நெக்ஸ்ட் பேட்ச்க்கான புழு நேற்றுக்கு ஈவினிங் வந்துருச்சுங்க.
அப்புறம் ஒரு சிலர் வந்து ஜஸ்ட் இலை கட் பண்ணி ஃபீட் பண்ணுறது தானே, இந்த பிஸ்னஸ் வந்து ஈஸி தான், ஸோ எல்லாரும் பண்ணலாம் போல அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அப்புறம் இன்னொரு சிலர் வந்து இது ப்ராஃபிட்டான பிஸ்னஸாக, ப்ராஃபிட் நிறைய ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் நினைக்கிற மாதிரி பிஸ்னஸ் வந்து அவ்வளோ ஈஸி இல்லைங்க. சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு சில டிப்ஸ் இருக்குதுங்க. நான் அது என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் வந்து நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு ஏக்கராவது கண்டிப்பாக நம்ம மல்பெரி நடவு பண்ணணுங்க. அதே மாதிரி குறைஞ்சது 50 முட்டையாவது ஒரு பேட்ச்க்கு எடுக்கணும். அப்புறம் மெயினாக நான் ஒரு கண்டிஷன் என்னென்னா, மேக்ஸிமம் இந்த 50 முட்டையில் ஆள் போடாமல் நம்மளே இறங்கி செய்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் ஒரு ஆள் போட்டிங்கன்னா அவங்களுக்கு கூலி வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளே நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலி சர்க்கிள்லேயே நம்ம பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்புறம் நாலாவது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட். கிளைமேட் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒத்துழைச்சோம்னா கண்டிப்பாக நம்ம ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியுங்க. அதை விட முக்கியமான விஷயம், நம்ம மல்பெரிக்கு ஆர்கானிக்காக மட்டும்தாங்க உரம் கொடுக்கணும். முழுக்க முழுக்க கிளைமேட்டை மட்டும் டிபெண்ட் பண்ணி இருக்கிற தொழிலுங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் எப்படி கிளைமேட் இருக்கோ அதை வச்சு நீங்கள் தொழில் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாங்க. வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.